ஒண்டியாய் இருப்பதிலும் இருவர் கூடி இருப்பது நலம். ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான். ஒண்டியாய் இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரசங்கி 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியா சொல்லுது: ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான், ஒண்டியாய் இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ, அவனை தூக்கிவிட துணை இல்லையே. ஒரு மனுஷன் வந்து விழுந்தா அவனை தூக்கி விட கண்டிப்பா ஆள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. இந்த நாட்கள்ல வந்து மனுஷங்க நிறைய தனிமையை விரும்பி விரும்பி போறாங்க. நிறைய பேர் இதனால நிறைய பாதிப்புக்குள்ளாகுறாங்க. சப்போர்ட்டா ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்டு இருக்கும்போது, ஒரு துணையாளி நமக்கு இருக்கும்போது, அவங்க நம்மளை எப்படியாவது வந்து ஆண்டவருக்கெல்லாம் நடத்தி நம்மளை வந்து அந்த பாவத்தை மேற்கொள்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம தனிமையை விரும்பும் போது அதிக நேரத்துல பாவத்துலதான் போய் விழுந்து போறோம். தனிமை வந்து ரொம்பவே நல்லது கிடையாது. மனுஷன் தனியா இருக்கிறது நல்லது இல்லைன்னா தேவன் வந்து மனுஷனுக்கு துணையே படைச்சாரு. ஸோ கண்டிப்பா நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்டு நமக்கு இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதை தான் தேவனும் சொல்லியிருக்கிறாரு. மோஸ்ட்லி வாலிப பிள்ளைங்க வந்து இந்த விஷயத்துல ரொம்பவே பாதிப்படைஞ்சு போறாங்க. தற்கொலை, நிறைய விஷயங்கள், போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிறது, இந்த மாதிரி நிறைய காரியங்களுக்கு உள்ளாகி போறாங்க. ஸோ இதுல இருந்தெல்லாம் நம்ம மீண்டு வரணும். சத்ரு வந்து நம்ம எப்படி விழுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே பார்த்துட்டே இருப்பான். ஸோ நம்ம ஆவிக்குரியவர்கள் வந்து தனிமையா இருக்க நம்ம விரும்பக்கூடாது. பெட்டர் வந்து நமக்கு ஒரு ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நமக்கு துணையா இருக்கும்போது நம்ம விழும்போது அவங்க நம்மளை தூக்கி விடுவாங்க. ஸோ வந்து இந்த வசனத்தின்படி நம்ம ஒண்டியா இருக்கிறத பார்க்கலும் நம்மளோட ஒரு உடனாளி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் சொல்லுது. இப்பவும் நீங்க தனியா யாராவது இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, தனிமையை விரும்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதுல இருந்து வெளியில வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய ஃப்ரெண்டை வந்து நீங்க தேடி கண்டுபிடிச்சு அவங்களோட பாண்டா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
2026 ஜனவரி மாதம், அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் என் டைம் லேபரர்ஸ் ஊழியத்தின் சார்பாக ஓல்டேஜ் ஹோம் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்காக நீங்களும் கொடுக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குடும்பங்கள்ல வயசானவங்களும் வச்சுட்டு இருக்கிறதுக்கு முடியல, ஒரு சிலருக்கு பிடிக்கல, ஒரு சிலருக்கு வந்து வயசானவங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுக்கு அப்படின்னு தெரியல. வயசானவங்க வந்து பேஷண்டா இருக்கும் பட்சத்துல வந்து வீட்டுல வச்சு பாத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு ப்ரொசீஜரா இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்காக நம்ம வந்து ஓல்டேஜ் ஹோம் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஹோம்ல வந்து வயசானவங்க, ஆதரவற்றவர்கள், அதே மாதிரி பேஷண்ட்ஸ் உங்களை வந்து பராமரிக்கணும் அப்படின்ட்டு ஒரு நோயாளிகளை கூட நம்ம வந்து அந்த ஹோம்ல வச்சு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் இயர்ல இருந்து 2026ல இருந்து இதை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கும் இதுல ஒரு பார்ட்டா நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க இந்த ஹோமுக்கு வந்து டொனேட் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து நாங்க ஃபண்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், அதே மாதிரி ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்களும் இதை வந்து ஒரு பார்ட்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க. ஏன்னா இங்க வந்து நிறைய ஏழைகள் எல்லாம் நீங்க பாப்பீங்க, பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன்ல பாப்பீங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு உங்களுக்கு முடியாத சுச்சுவேஷனா இருக்கலாம். ஆனா நீங்க வந்து இதுக்கு விதைக்கலாம். ஸோ இதுக்காக நீங்க கொடுக்க கொடுக்க ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார்.